சிறுபான்மை நல வாரியத்தினுடைய அதில் ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அந்த மீட்டிங்க்கு தலைமை தாங்கி பேசியிருக்கார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அங்கே போயிட்டு பல சலுகைகளை அங்கே போய் அறிவித்திருக்கிறார்கள். அதில் ரொம்ப மிக முக்கியமான ஒரு சலுகை என்னன்னு சொன்னால், சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கு, அதாவது மத சார்பு சிற சிறுபான்மையினர், அதாவது ரிலீஜியஸ் மைனாரிட்டி அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு ஸ்டேட்டஸ், அது வந்து அந்தஸ்து வந்து பர்மனெண்ட்டாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நீண்ட நாள் வந்து சிறுபான்மையினருடைய கோரிக்கை, அதை வந்து நான் இப்போ நிறைவேற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னால், மாநில அரசால் வழங்கக்கூடிய அந்த ரிலீஜியஸ் மைனாரிட்டி அப்படிங்கக்கூடிய அந்தஸ்து கல்வி நிறுவனங்களுக்கு ஐந்து வருட காலங்களுக்கு மட்டும்தான் வழங்குவார்கள். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஐந்து வருட காலத்திற்கு பிறகும் அதை வந்து ரினியூவல் பண்ண வேண்டிய சிஸ்டம் இருந்தது. அதை வந்து இப்போ மாற்றி அதை வந்து பர்மனெண்ட்டாக அவங்களுக்கு வந்து லைஃப் லாங் அந்த மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் இருக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதற்காக வந்து உடனடியாக அந்த நிறுவனங்கள் இதை ஈஸியாக பெறுவதற்காக உடனடியாக இணையதளங்கள் எல்லாம் இன்றைக்கி வந்து அதுக்காக ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த இணையதளத்தின் வாயிலாக இன்றைக்கி இந்த நிறுவனங்கள் இதில் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம் அப்படிங்கக்கூடிய அறிவிப்பையும் விட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அதில் இன்னும் சொல்லப்போனால் பல பல கொள் இதெல்லாம் சொல்லியிருக்கார். அதெல்லாம் ஏற்கனவே அவர் வந்து அறிவித்திருந்தது தான். நாங்கள் ஏன்னா கிறிஸ்தவர்களுக்காக நாங்கள் இதை செய்திருக்கிறோம், கிறிஸ்தவக்காக மைனாரிட்டிகளுக்காக செய்யக்கூடிய அரசே வந்து திமுக அரசு தான் அப்படிங்கக்கூடிய போன்ற வாக்குறுதிகளை எல்லாம் சொல்லியிருக்கிறார். அது தவிர வந்து ஐந்து லட்சம் ரூபாய் கடன் தரப்படும், எஜுகேஷன் லோன் அது தரப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் மீண்டும் என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்படி வந்து இப்போ வந்து கிறிஸ்தவர்களுக்கு வந்து நாங்கள் வந்து மதம் மாறிய ஆதி திராவிடர்கள் கிறிஸ்தவர்களாக மாறியவர்களுக்கு நம்ம எப்படி வந்து சலுகைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோமோ, அது சட்டசபையில் தீர்மானம் எழுதி அழுத்தி அனுப்பியிருக்கோமோ, அதே போன்ற ஒரு தீர்மானத்தை வந்து இனி வந்து முஸ்லீம்களுக்கும் முஸ்லீம்களாக மதம் மாறிய ஆதி திராவிடர்களுக்கும் இந்த சலுகைகளை வந்து நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிறதுக்கு இதே போல் ஒரு சட்டசபை தீர்மானம் கூட போடலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறார். அதுவும் செய்யப்படும் கூடிய விரைவில் அப்படிங்கக்கூடிய ஒரு வாக்குறுதியும் அதில் கொடுத்திருக்கிறார். அதை தவிர அவர் வேற என்னெல்லாம் சொல்லியிருக்கார் அப்படின்னா, இது போல் இன்னும் பல நலத்திட்டங்கள் அதை எல்லாத்தையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்கார். சில அதெல்லாம் ஏற்கனவே முன்னாடியே சொல்லியிருந்ததை மீண்டும் அந்த இடத்துல வந்து வலியுறுத்தி சொல்லியிருக்கார், இதெல்லாம் நாங்கள் செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ எனக்கு ஒரு கேள்வி, இது என்ன துலுக்கனுக்கு மட்டும் நடந்த கூட்டம், இது நல்லா தெரிஞ்சுக்கணும். மைனாரிட்டி இதெல்லாம் நடந்தது, ஆனால் துலுக்கம் மட்டும்தான் கலந்துன்னா துலுக்கனுக்காக நடந்த கூட்டம் அது. இப்போ இதில் வந்து மதம் மாறியவர்களுக்கு, எஸ்சிக்களுக்கு இல்லைன்னா அந்த அவர்களுக்கு அந்த சலுகை வழங்கப்படும்னு இப்போ இவர் அறிவிச்சிருக்கார். இப்போ என் கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், மதம் துலுக்கன்னு எழுதிடுவான், ஜாதி அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து இவர் பறையர் இல்லை பள்ளர் இல்லை அருந்ததியர் ஏதாவது ஒரு ஜாதி எழுதுறாரு அப்படின்னா அருந்ததிய துலுக்கர் அப்படின்னா வருதுன்னு வைங்க, இல்லை பறையர் துலுக்கர் இந்த துலுக்கர் அப்படின்னு வருதுன்னா, இந்த மாதிரி ஒரு அடைமொழியை ஒன்று கொடுக்கறதுங்கக்கூடியது ஷிர்கா இல்லையா?
ஷிர்கு தான், ஷிர்கு தான்.
ம் அப்போ இதை ஒழிக்கிறதுக்கு இப்போ இவங்க என்ன பண்ண போகிறாங்க?
இப்போ தௌஹீத் ஜமாத்திட்ட தான் கேட்கணும்.
பிரச்சனை வருது இல்லை, நீங்கள் தானே சொல்லுவீங்க, எப்படி நீ அடையாளப்படுத்தலாம்?
ம் ம்.
அல்லாவுக்கு கீழ் அம்பிட்டு வேறும் ஒண்ணு, நீ வந்து மூச்சு பிடிச்சிட்டு கத்துவான்.
ஆமாம்
அப்ப எதுக்குடா இந்த கோரிக்கையை வச்ச நீ? அப்ப அவன் துலுக்கம் இல்லைன்னு சொல்லு. நீ தர்கா போற துலுக்கன், அவன் வந்து அல்லாவுக்கு கீழே ஒண்ணுங்க கூடியது இல்லாமல் அவன் இன்னொரு ஒரு ஆளை வச்சு கொள்றான். அப்போ அல்லாவுக்கு இணை வைப்பதற்கு சமம் அப்படின்னு எல்லாம் சொல்றேன்.
ஆமாம் ஆமாம்.
அல்லாவுக்கு அப்புறம் பாக்கி எல்லாம் ஒன்று, இதுதான் இவன் கொள்கைன்னு நீ தானே சொல்ற.
ம். ஆமாம்,
அப்போ அந்த கணக்கில் என்ன, இது ஷிர்கு தானடா ஆகும்.
கண்டிப்பாக
அப்போ இந்த ஷிர்க்கை ஒழிக்கணுமா வேண்டாம்?
ஒழிக்கப்பட வேண்டியது தான்.
ஒழிக்கப்பட வேண்டியது தானே.
ஆமாம்.
ரெண்டாவது இமாமை பற்றி ஒழிக்க மாட்டேன். ஏன்னா ஒரு எல்லாரும் ஏதோ இந்த துலுக்க மதத்தில் ஏதோ இது நான் எனக்கு தெரிஞ்சது இப்போ எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஹிந்துக்கள்லாம் இதை பற்றி ரொம்ப நிறைய பேசுகிறேன். ஏன்னா இந்த பயலுக்கு கீதையும் தெரியாது, தேவாரமும் தெரியாது, திருவாசகமும் தெரியாது, பெரிய புராணமும் தெரியாது, ஒரு இழவும் தெரியாது. இவனுக்கு இவன் சொந்த மதமே தெரியாது. ஆனால் இவன் துலுக்க மதம் சமத்துவத்தை பேசுறதுன்னு இவன் நமக்கு வந்து கிளாஸ் எடுக்க வருவான். ஒரு வரலாறு சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த மெ மெக்காலிருந்து இந்த முகமது நபியை துரத்தி விட்டுவிட்டாங்க. அப்புறம் இவர் அங்கேருந்து மெதினாவுக்கு வந்து மெதினாலிருந்து மக்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் திருப்பி போய் அந்த மெக்காவை துவம்சம் பண்ணார். ஒரு வயலண்ட் அட்டாக். ஆனால் அன்பு மதம்னு சொல்லிக்கிடுவாங்க, அதை நாம் புரிஞ்சுக்கணும். அப்போ இதெல்லாம் அந்த வயலண்ட் அட்டாக் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மெக்காவில் இருக்கக்கூடிய அந்த கோவிலை கைப்பற்றினார். கைப்பற்றினதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணினார்னா, அந்த குரேஷ் அப்படிங்கக்கூடியது அந்த ட்ரைபு, அந்த ட்ரைபில் ஒரு குடும்பம் தான் அந்த கோயிலை பார்த்து கொண்டிருந்தது. எது? இந்த முகமது கைப்பற்றுறதுக்கு முன்னாடி அந்த சாவியை அவர்களிடமே கொடுத்து விட்டு, இது மோ இது துலுக்கண்ட கேளுங்க, அவங்க மதத்தில் இருக்கா இல்லையான்னு, உன் குடும்பத்தினரே தொடர்ந்து இந்த கோயிலை பார்த்து கொள்ளட்டும்னு சொல்லி சாவியை கொடுத்தாராம். நான் கொஞ்சம் பத்து வருஷம் முன்னாடி ஏதோ ஒரு பேப்பரில் இதுலையோ படிக்கும்போது அந்த குடும்பத்தில் இத்தனாவது வாரிசிடம் அடுத்த ஒரு செத்து அந்த சாவி ஒப்படைக்கப்பட்டது. என் கேள்வி என்னன்னா, ஏண்டா இதே வேலையத்தனோட நம்ம ஊரில் செய்தாச்சுன்னா அது வந்து அந்த குடும்பம் மட்டும்தான் வாழணுமா, சமத்துவம் எங்கடா இருக்குன்னு கேட்குறேன். இப்போ உள்ள இதுலேயே நம்ம ஊரில் ஒருத்தர் அவர் மேலே கூட இந்த பொம்பளை புகார் கூட வந்து, அவர் பேர் கூட மறந்து போனேன், ஜைனுல் ஆப்தீன்.
ம்.
அவர் நல்ல மார்க்கத்தில் அவர் தான் புத்திசாலி நம்ம ஊரில் பல ஆளுகள் சொல்கிறாங்க. சரின்னு ஒருத்தர் இந்த தீவிரவாதத்தெல்லாம் ஒரு இங்கிலீஷ்லலாம் பேசுவார், ஜாக்கீர் நாயக்குன்னு பேர்.
சாக்கிர் நாயக். ம்.
அவர் தான் இல்லை, அவர் இவரையும் கூட அவர் தான் புத்திசாலிங்கிறாங்க. இன்னொருத்தன் இருக்கான் பிலால் மாலிக்குன்னு, அவன் தான் இந்த கரேபியனில் படித்து மதம் மாறிட்டு கனடாவில் சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு கத்தாரில் இருக்கா. அப்படி இந்த ஊர் முழுக்க இந்த பயங்கரவாதத்தை பரப்புகிற காலேஜெல்லாம் ஆரம்பித்ததும் அந்த ஆள் தான். அந்த ஆள் நம்ம ஊரில் பிரஸ்டன் ஒரு காலேஜ் ஒன்று ஆரம்பிச்சு அப்படி இந்த ஆழ்வார்பேட்டை, அதில் கூட நம்ம இந்த ஜவாக்குரியில் அவர் கூட அது கூட அதில் டைரக்டரெல்லாம் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி எல்லாம் இருந்தார். இப்போ அவர் ஒரு இருபத்தஞ்சி சேட்டலைட் காலேஜெல்லாம் வச்சு நடத்துகிறாங்க அந்த பயங்கரவாதியோடது. அவரு தான் இவங்க எல்லாரையும் கூட இன்னும் பெரிய மார்க்க அறிஞருங்கிறாங்க. இப்போ இன்னொருத்தர் ஒருத்தர் ஈஜிப்டில் உள்ளதுலேயே பழமையான யூனிவர்சிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்கறது அதுதான். அங்கே படிச்சுட்டு வந்த ஒரு ஆள் இப்போ குஜராத் ஜுனாகத்தில் போய் மத கலவரத்தை ஏற்படுத்துகிற மாதிரி பேச்சை பேசிப்பட்டு பாம்பேல வந்து ஒளிஞ்சுக்கிட்டான்.
முன்னாடி இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டு நினச்சிக்கிட்டு போலீஸ்காரன் அரெஸ்ட் பண்ண வந்தவொடனே இருக்கிற துலுக்கன்லாம் ரோட்டில் வந்த உடனே நாலு அடியை போலீஸ்காரன் போட்ட உடனே அப்புறம் அந்த உள்ள உள்ளவனே சொன்ன அப்பா எல்லாரும் கலைஞ்சு போயிருங்க அப்படின்னு சொல்லி அந்த முல்லா ஜெயிலர் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேருந்து காட்கோப்பரில் பேசினதெல்லாம் நம்ம பார்த்தோம். அவன் பெரிய மார்க் அறிஞர், ஈஜிப்ட்லாம் சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு, ஒட்டகத்தில் ஏறி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கார் இல்லையா ஈஜிப்டில் போய். அப்போ இவங்க யாருக்கையிலையும் சாவியை கொடுக்கலாமே, பெரிய மார்க்கறிஞர்கள் தானே. அந்த குடும்பத்தில் பிறந்த ஒரே காரணத்துக்கான அவங்க கையில நீங்க சாவியை கொடுக்குறீங்களே. அப்ப இஸ்லாம்ல தீண்டாமை இருக்கா இல்லையா?
இருக்கு.
இருக்குல்ல. அவனை தவிர எவனும் அந்த அந்த சாவியை வச்சுக்கப்படாதுன்னு தானே உங்க தீண்டாமை. ஆனா இது உங்க மதத்துல இருந்து அதே மாதிரி இந்த டெல்லியில இருக்கு ஜும்மா மசூதி, அங்க வந்து அப்படின்னு பார்த்தாங்க இந்த உஸ்பெகிஸ்தான்ல இருந்து ஒரு பரம்பரை ஒன்று வந்தது.
ஜும்மா மசூதி.
அவங்க உள்ள ஆளுகள் தான் அங்கே இமாமாக முடியும், வேற ஆளுங்க இமாமாக முடியாது. இவனுங்க தான் நம்ம நாட்டில் தீண்டாமையை பற்றி பேசுறது இதான் ஒரு வேடிக்கை. சரி, அப்போ அதெல்லாம் ஷிர்க்குன்னு நீ ஒழிச்சுவிட்ட அப்படின்னு சொன்னால் இப்போ இப்போ இவங்களே ஏற்றுக்கிட்ட. அப்போ நீ என்ன பொறுத்தளவு என்னன்னா, இந்த சலுகையை நீங்கள் வாங்குகிறீர்கள் என்றால் இஸ்லாம் தீண்டாமையை வாழ வைக்கிறது, இஸ்லாமில் தீண்டாமை உள்ளது, இஸ்லாம் தீண்டாமையை ஏற்றுக்கொண்டுள்ளது. ஓப்பனா நீ சொல்லு. சொல்லிக்கிட்டதுக்கு அப்புறம் எனக்கு இந்த சலுகை வேணும்னு நீ பேசு. எங்கிட்ட தீண்டாமை கிடையாதுன்னு சொல்லிவிட்டு தீண்டாமையை அடிப்படையாக வைத்திருக்கக்கூடிய சலுகையை நீ வாங்குறதுங்கிறது அயோக்கியத்தனமா இல்லையா?
நிச்சயமாக.
அப்ப இந்த அயோக்கியத்தனத்துக்கு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லும்போது கொடுக்கிற இவன் அயோக்கியன்னா வாங்குற இவன் அவனையும் விட அயோக்கியன். அதான உண்மை.
ஆமாம்
அதுக்கப்புறம் மைனாரிட்டி எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ், இப்போ அஞ்சு வருஷத்துல நான் பர்மனண்ட்டு ஸ்டேட்டஸ் கொடுத்துட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ வந்து எந்த விஷயத்துக்கு இனிமேல் நீ வந்து எங்கிட்ட வரவே வேண்டாம், ஒரு கவர்மெண்ட்டோட செக்கே இருக்காது. இதே மாதிரி ஹிந்து ஸ்கூல்களுக்கும் பர்மனெண்ட்டாக கொடுத்துரு. என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் பர்மனெண்ட் ஃபயர் லைசன்ஸ் கொடுத்துரு. கிறிஸ்தவ முஸ்லீம்களுக்கு இருக்கிற மாதிரி அப்பாயின்மெண்ட் ரைட் எல்லாம் இவங்க அப்பாயின்மெண்ட்டு, அதுக்கப்புறம் அவங்க உங்களுக்கு அறிவிச்சா போதும். இப்போ துலுக்க கிறிஸ்தவனுக்காக தானே பண்ணுறான், அவன் எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு அவன் தான் இவங்களாம் அப்பாயின்ட் பண்ணிட்டேங்கிறான்.
ஆமாம் ஆமாம் அனுப்ப பண்ணிட்டேன்
இவனுக்கு எப்படின்னா எனக்கு இந்த வேகன்சி வந்திருக்குன்னு அவருக்கு எழுதணும், அவன் அதுக்கு அங்கேருந்து ஒரு இதை அனுப்பணும்.
சொல்லணும். ம்
இது இப்போ ஹிந்து நிறுவனங்களுக்கு. அப்போ அதை நீ அப்படி துலுக்கனுக்கு அவன் அதை கொடுக்குறேன்னா இதை வச்சு நீ ஹிந்துக்களுக்கு பண்ணி கொடு. அப்போ தானே ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இருக்க முடியும்.
ஆமாம்,
அப்போ கல்வியில் ஹிந்து கல்வி நிறுவனங்களை ஒடுக்கி நீ கிறிஸ்தவ துலுக்கனுக்குள்ள ஆதிக்கத்தை ஏற்படுத்துவதற்காக பண்ணக்கூடிய விஷயம் தானே இது.
நிச்சயமாக.
இப்போ ஒரு செக்ஷன் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க இவன் இருக்கான், அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க இவன் போகும்போது அவன் பாக்கி விஷயங்கள்லாம் நீ சரியா இருக்கா பாரு நான் தரேன்பான்.
சரியாக இருக்கப்ப
அப்போ இவன் பண்ண ஏதாவது குளறுபடியை செக் பண்ணுறதுக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கையாவது ஒரு வாய்ப்பு இருந்தது. இப்போ அந்த வாய்ப்பும் எடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அரசு பணத்தை வாங்கி நடத்தக்கூடிய மைனாரிட்டி இவன்லாம் கையிலிருந்து சம்பளம் போட போறது இல்லை. இந்த ஊரை மட்டும் கிறிஸ்தவ பையன் பள்ளிக்கூடம் வச்சிருக்கான், கிறிஸ்தவன் ஏதாவது கல்வி சேவை செய்தான்னு நினைக்கிறீங்களா? இந்த துலுக்கம் கல்வி சேவை செய்கிறதுக்கு தான் எல்லாம் வச்சிருக்கான்னு நினைக்கிறீங்களா? அவ்வளோ பேரும் கவர்மெண்ட் கிராண்டை வச்சு இப்ப நடத்திக்கிட்டு இருக்கான். நம்ம டாக்ஸ் பணத்தில் நடத்திக்கிட்டு நம்மளையே மதம் மாத்திக்கிட்டு அவன் சேவைங்கிறான். இன்னைக்கு அரசாங்கம் ஒரு அறிவிப்பு அறிவிக்கட்டும் பார்ப்போம். எய்டட் ஸ்கூலுக்கெல்லாம் கவர்மெண்ட் இனி பணம் கொடுக்காதுன்னு சொல்லட்டும் பாருங்க. ஹிந்து பள்ளிக்கூடம் நடத்துவான், கிறிஸ்தவன் துலுக்கம் நடத்த மாட்டான். வேணா நான் எழுதி தரேன் உங்களுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு இந்த நாட்டில். கம்பல்சரி ஃப்ரீ எஜுகேஷன் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் மகாராஜா கொண்டு வந்தார். கொண்டு வந்த உடனே அவ்வளவு கிறிஸ்தவ பயிர்களும் பள்ளிக்கூடத்தை சரண்டர் பண்ண ராஜாட்ட. இதுதான் இவங்களுக்குள்ள சேவை. அரசாங்கம் பணம் கொடுக்கறதுனால இவன் நடத்து. அதாவது நம்ம ஊர்ல ஒண்ணு சொல்லுவாங்க, ஊரா வீட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையேன்னு. இதுதான் கிறிஸ்தவன் துலுக்கணும். நம்ம இதான் கவர்மெண்ட்ல வாங்கக்கூடிய பணத்தை இப்ப அந்த பணத்துக்கு நான் அக்கௌண்டபிளா இல்லாம இருக்கணும். இதான் அவன் கோரிக்கையை. இந்த கோரிக்கையை இன்னைக்கு இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இப்போ இந்த கேள்வி ஏன் இந்துக்களுக்கு இந்த இதுனா, ஏன் பணம், ஏன் டாக்ஸ் பணம், ஏன் டாக்ஸ் பணத்துக்கு நான் ஒரு பயலுக்கு கொடுப்பேன், அதுக்கு அவன் அக்கௌண்டபிளா இருக்க மாட்டான் அப்படின்னு சொன்னா இதில் எனக்கு துரோகம் இழைக்கப்படுகிறதா இல்லையாங்கிறது தான் இப்போ கேள்வி. அதனால இன்னைக்கு இந்த அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மூன்று விஷயங்களுமே தேசத்துக்கு மிகவும் ஆபத்தான விஷயம். அதுவும் நீங்கள் மூணாவது கன்வெர்ட் ஆயாச்சுன்னா நீ எப்படி அப்புறம் எஸ்சியாக இருக்க முடியும்? உனக்கு எப்படி அந்த ஸ்டேட்டஸ் வரும்? ஆனால் தெரு தெருவா இவன் என்ன சொல்றேன், வேற மதத்தில் தீண்டாமை சாதிகள் இருக்கிறதா?
இருக்கிறதா? ம்.
இந்த இவனுங்க தானே கேட்கறது.
ஆமாம்,
இப்போ அந்த அடிப்படையில் நீ கொடுத்துருக்க அப்படின்னா ஒன்று சொல்லு, தீண்டாமை என்பது சமூக பிரச்சனை, சமய பிரச்சனை இல்லை சொல்லு. அப்ப அது நீ சொல்ல முடியுமோ? அதனால இது வந்து ஹிந்துக்களை ஏமாற்றுவது என்பதை விட இப்போ எஸ்சி இந்த மாதிரி சமுதாயத்துக்கு கொடுத்திருக்கக்கூடிய சலுகைகள் இதை பிடுங்குவதற்கு ஒப்பாகும். இதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். ஆந்திர பிரதேஷில் கழிஞ்ச முப்பது நாற்பது பிரச வருஷங்களாக கிறிஸ்தவ ஜனத்தொகை குறைந்திருக்கிறது. சென்சஸ் ரிப்போர்ட்டில் தெரியுமா உங்களுக்கு? கிறிஸ்தவனா மதம் மாறினவனெல்லாம் எஸ்சின்னு இப்போ சர்டிஃபிகேட் வாங்கிட்டான். சுப்ரீம் கோர்ட் வேறு இந்த லட்சணத்துக்கு அவன் சர்ச்சுக்கு போவதை வைத்து அவனை கிறிஸ்தவன் என்று எடை போட முடியாது.
முடியாது. ஆமாம்,
அவன் வீட்டில் கிறிஸ்தவ படம் இருப்பதை வைத்து அவன் கிறிஸ்தவன் எடை போடக்கூடாது. அவன் வந்து பேர் என்ன, அவன் அந்த வீட்டில் பேர் என்ன, அந்த கிறிஸ்தவ விழா நடத்துவதை வைத்து நீங்கள் அவனை கிறிஸ்தவன் எடை போட முடியாது.
அடுத்தது
சுப்ரீம் கோர்ட் வேற சொல்லுது. சரி, நீ அப்போ எப்படி தான் கண்டுபிடிப்ப, எப்படி தான் அவனை கிறிஸ்தவன்னு நான் சொல்கிறது?
அதான்
அப்போ இவன் இது எல்லாத்தையும் அவன் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனால் அவன் சர்டிஃபிகேட் மட்டும் எஸ்சின்னு வாங்கினா நீ கொடுக்கணும். இது இந்த நாட்டில் உள்ள நீதிமன்றங்களும் இந்த துரோகத்தை செய்கிறது ஹிந்துக்களுக்கு. அப்படின்னா நீ ஒன்று தெளிவாக சொல்லு, யாரு கிறிஸ்தவன், யாரு ஹிந்து, யாரு துலுக்கன்னு டிஃபைன் பண்ணு. அதையாவது நீ பண்ணி தொலை. அதை பண்ணி தொலைச்சாலாவது நாங்கள் கண்டுபிடிக்கலாம் இந்தந்த காரணங்கள் இருக்கிறனால இவன் கிறிஸ்தவன் இவன் துலுக்கன். இல்லாட்ட நான் இன்னொன்று சொல்றேன், சர்ச்சில் எல்லா சர்ச்சிலையும் ரோஸ்டர் இருக்கும்ல, ரெஜிஸ்டர்.
ஆமாம்
நீ சர்ச்சு ரெஜிஸ்டரில் நீ வந்து அதை வந்து கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணு. இவன் இவங்கெல்லாம் தான் என்னோட சர்ச்சுக்குள்ள ஆளுகள். ஏன்னா நீங்கள் தான் சொல்கிறீங்களே, இந்த சர்ச்சில் உள்ளவன் அந்த சர்ச்சுக்கு புதைக்க வந்தால் நாங்கள் புதைக்க விட மாட்டோம், நீ அந்த சர்ச்சாள்னு விரட்டுறீங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
அப்போ நீ அதை கவர்மெண்ட்டுக்கு டிக்ளேர் பண்ணு, இதெல்லாம் வரலாம் தான் என் சர்ச்சில் இருக்கிறவன். Make it a public document. உனக்கு வந்து ஆளை டிஃபைன் பண்ணுறதுக்குள்ளே இந்த வழிகள் எல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி ஒரு சர்ச்சில் ஒருத்தன் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தானா அந்த சர்ச்சு கல்லரில் தான் அவனை புதைக்கணும், வேற இடத்துல போய் அப்படி அவன் புதைக்கணும்னா அந்த சர்ச்சில் அவன் எல்ஓசி என்ஓசி வாங்கணும்.
ம் ம்
அப்படியாவது ஒரு சிஸ்டத்தை கொண்டு வா. அப்போவாவது இந்த அயோக்கியத்தனத்தை தடுக்கலாம். அப்பவாக நியாயமாக பட்டியலின சமுதாயத்துக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் சரியாக அவர்களுக்கு கிடைக்கும். இப்ப பட்டியலின சமுதாய மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை தட்டி பறித்து கிறிஸ்தவ முஸ்லிம்களுக்கு ஓட்டுக்காக கொடுத்து இன்னைக்கு பட்டியலின சமுதாயத்துக்கு துரோகம் செய்யப்படுகிறது. இந்த ஒருத்தன் அந்த நீலப்புலின்னு சொல்லி ஒரு பய கிடக்கான சுத்திக்கிட்டு, ஆ அந்த ரஞ்சித்து, அதுக்கப்புறம் அந்த இன்னொருத்தரை பற்றி நான் பேசலை, ஏன்னா அவர் பேனர் வாடகைக்கு விட்டவர், அவர் பேர் என்ன, ஆ அந்த பேனர் வியாபாரி.
ரஞ்சித், திருமாவளவன்.
இல்லை இவன்லாம் இப்போ பேச வேண்டாமா, நீ இவங்க எல்லாமே அங்கே தானே வாங்கி திங்கிறான், ஆனால் இவன் யாரும் இதை பற்றி பேச மாட்டான்.
கண்டிப்பாக.
அதனால் பட்டியலின சமுதாயத்தினருக்கு ஒரு துரோகம் இழைக்கப்படுகிறது. ஹிந்து ஒழிப்பு என்பதை விட இது வந்து ஒரு இனப்படுகொலையின் ஆரம்பம் என்று நான் இதை பார்க்கிறேன்.